அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. இன்னொரு vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இன்றைக்கான vlog என்னென்னா, கண்டிப்பாக டே இன் my life கிடையாது. இது ஒரு ஜஸ்ட்டு வெளியே நாங்கள் டூர் பிளான் பண்ணி போனது தான். டூர்னால் பெரிய வேறு லெவல் வேறு ஸ்டேட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற நம்மளுடைய ஃபால்ஸ் அந்த மாதிரி இடத்துக்கு தான் நம்ம வந்து பிளான் பண்ணி போனோம். அது பிளான் பண்ணி போகிறதுக்கே வந்து நிறைய வந்து டைம் எடுத்துச்சு. எப்போ போக ஏது போக, வெயில் அடிக்கக்கூடாது, மழை அடிக்கக்கூடாது அப்படி நிறைய இருந்துச்சு. ஸோ அதை தான் இந்த vlogல நான் ஷேர் பண்ண போகிறேன். என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்துக்கிட்டே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக்கை போட்டுட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டே எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா, எங்களுக்கு டே கண்டிப்பாக டீயோட தான் ஸ்டார்ட் ஆகும். எங்களுக்குன்னு இல்லை, நிறைய பேருக்கு டீயோட தான் ஸ்டார்ட் ஆகும். டீ இல்லைன்னா அன்றைக்கி நாளே வந்து இல்லாத மாதிரி தான் ஸ்டார்ட் ஆச்சு எங்களுக்கும். ஸோ ஆஸ் யூஷுவல் வெளியே போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிஃபர் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, நமக்கு போட்டுக்க துணி, அது மாதிரி குழந்தைங்க வச்சுருந்தா கண்டிப்பாக பேம்பஸ் இல்லாமல் முடியாது. ட்ரெஸ் இல்லாமல் கூட அந்த குழந்தைங்களை எங்கேயும் கூட்டு போயிட்டு இருந்தாலும் அந்த பேம்பஸ் இல்லாமல் முடியாது. ஸோ பாப்பாவுக்கு தேவையான தண்ணி பாட்டில் எல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே போகிறோங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸாக ஜாரா என்னென்னா வெளியே போகிறது கொஞ்சம் அடிக்ட் ஆன மாதிரியே இருக்கா. ஏன்னா வீட்டில் இருக்கும்போது ஃபோன் பார்க்குறா அப்படின்ட்டு கொஞ்சம் எங்கேயாவது வெளியே கூட்டு போயிட்டு தான் வரேன். ஏதாவது கல்யாண வீடுனா கூட நான் அவளை கூட்டு போயிடுறேன். ஏன்னா அப்போ தான் வந்து கொஞ்சம் எல்லார்ட்டையும் பழகுவா, யாரையும் பார்த்து பயப்பட மாட்டாங்கிறதுக்காக தான் வெளியே கூட்டு போய் பழகுறேன். ஸோ அதே பழக்கம் அவளுக்கு கொஞ்சம் வந்துருச்சு. வெளியே போனாலே ஒரு குட்டியாக ஹேண்ட்பேக்கை தூக்கிட்டு அம்மா ஷாப்பிங் அம்மா ஷாப்பிங் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி இதுவும் ஓகே தான், அந்த ஃபோன் அடிக்ட்டுக்கு இது எவ்வளோ பெட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் கிளம்பி போயிட்டோம். ஸோ நாங்கள் மார்னிங் டிஃபனுக்கு ஆஸ் யூஷுவல் இட்லி, சாம்பார், வடை, சட்னி எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். அம்மாவை வந்து நெய்ச்சோறு அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி லஞ்சுக்கான ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டு வர சொல்லியிருந்தோம்.
வாங்களேன்.
சுக்கு காப்பி எடுத்துட்டு வரவா? சரி.
ஒரு வாட்டி
வாய விட்டு எங்க பால் பால் வேலையில குடிச்சுக்கிட்டு கிட்டதிங்க வெட்டி குத்துறா மூக்கல.
போட்டி சொல்லிடு, போட்டி சொல்லிடு,
பொட்டி
போ சொல்லிடு.
கூக்கி கம்கி கும்கி மூஞ்ச பெத்தா தானே, இது கூட உரிமை இல்லையா?
என்னமோ வாய போடுறது.
ஏ குரங்கு வருது. இருப்பா
உனக்காண்டி கார் அமர்த்தி கூப்பிட்டு வந்திருக்கா,
இருப்பா முத்தக்குள்ள இந்த பிள்ளைக்கு பாலா குடி குடிச்சு நான் போட்டா நீ குளிக்கிறலையா?
உனக்காண்டி குடிச்சு. நீ போ, நீ போய் நான் வார, நீ போ, நான் வா.
நீ குளிக்கிறலையா? பால் குடிக்க போறியோ? அப்படி குடிக்கணுமோ? பால் இல்லையோ?
இல்லையா?
ஓய் தந்து போய் குடி.
வாயை திறந்து பேசிட்டா.
நாங்கள் வந்த ஸ்பாட் என்னென்னு திருநெல்வேலிலேருந்து யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம மணிமுத்தாருக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் பேட்டையிலேருந்து எங்களுக்கு ரொம்பவே பக்கம், அதாவது ஒரே ரோட்டில் வந்து வந்துடலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து எங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு ட்ராவலுமே. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்தாச்சு. எங்கேயும் ஸ்டாப் இல்லாதனால ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்தாச்சு. ஸோ வந்ததுமே எனக்கு வந்து பழைய மெமரிஸ் தான் வந்துச்சு. ஏன்னா முன்னாடிலாம் வந்து நான் எங்கள் ஃபேமிலின்னு இல்லை, மோஸ்ட்டாக நிறைய ஃபேமிலியில் கண்டிப்பாக இயர்லி ஒன் சம்மர் வெக்கேஷன்ஸ்க்கு எங்கேயாவது போயிருப்போம். கண்டிப்பாக எல்லாருமே எங்கேயாவது போயிருப்போம், யாருமே போகாமலாம் இருக்க மாட்டோம். பட் அது வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் ரொம்பவே குறைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை மாதிரி தான் இந்த டைம் கண்டிப்பாக போயிடணும். ஏன்னா எனக்கு ஜாராக்கு என்ன ஸ்கூலாக இருக்குது, நான் சம்மர் வெக்கேஷன்லாம் போக. பட் வீக்கெண்ட் வந்ததுமே வந்து எங்கள் சின்னம்மாட்ட வந்து அடம் பிடிச்சி எங்கள் சின்னம்மா வந்து என்னை கூட்டு போகிறேன் அப்படின்ட்டா. ஸோ அதனால் வந்து எல்லோரும் வந்து கிளம்பி வந்துட்டோம். ஸோ ஜென்ஸுன்னு பெருசாக பார்த்தீங்கன்னா யாரும் வரல, எங்கள் தாத்தா மட்டும்தான் கூப்பிட்டு போயிருந்தோம். ஸோ அங்கே போயிட்டு நல்லா மணிமுத்தாறில் குளிச்சுட்டு சரி ஒரு ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்னு நினச்சோம். மணிமுத்தாறில் சரௌண்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஷாப்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்கு தெரிஞ்சே தான் நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா முதல்ல வந்து கடன் காப்பி போட்டு வந்து கொண்டு வந்தாச்சு ஃப்ளாஸ்கில். ஸோ அதை குடிச்சிட்டு மறுபடியும் நாங்கள் மணிமுத்தாறில் போய் குளிக்கலான்னு பார்த்தா அங்கே வந்த எல்லாருமே அகஸ்தியர் ஃபால்ஸில் தான் நல்லா தண்ணி விழுது அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, மணிமுத்தாரும் அகஸ்தியர் ஃபால்ஸும் பக்கம் தான், டுவெண்ட்டி மினிட்ஸில் போயிடலாம் அப்படின்ட்டு அங்கேயும் போயாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த குட்டி குட்டி ஷாப்ஸ் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து என்னென்ன அந்த ப அந்த பைனாப்பிள் வெட்டி வச்சுருந்தாங்க, அப்புறம் வாட்டர் மெலான், அப்புறம் வந்து நெல்லிக்காயில் நல்ல மசாலா தடவி வச்சுருந்தாங்க. அந்த குட்டி குட்டி நெல்லிக்காய்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ஃபஸ்ட்டே வந்து வாங்கி சாப்பிடலை, ஏன்னா வந்து நம்ம கொண்டு வந்திருக்க சாப்பாடு வம்பா போயிடலாம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஜாராக்கு மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு ஒரு பைனாப்பிளை மட்டும் வாங்கிட்டு நான் அங்கேருந்து குளிக்க கிளம்பிட்டோம். இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இது கிடைக்காதுன்னு நினச்சேன், ஆனால் கிடச்சிச்சு. ஸோ ஜாராக்கு மட்டும் வாங்கிட்டு கொஞ்சம் வந்து இந்த பொட்டுக்கடலை மாதிரி எங்கள் அம்மா ஏதோ வாங்கினாங்க, அதையும் வாங்கிட்டு நாங்கள் வந்து குளிக்க போயிட்டோம். அகஸ்தியர் ஃபால்ஸில் என்ன அப்படின்னா குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே நல்ல பெரிய லாங் வே லாங் பாத் மாதிரி போகும். ஸோ அதை பார்த்துட்டே போனீங்கன்னா அது ஒவ்வொரு சைட்லேயும் வந்து மீன் அப்புறம் குரங்கு எல்லாமே இருந்துச்சு. உட்காந்து சாப்பிட்றதுக்கு நிறைய இடம் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருந்தோம். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் போன டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெயின் ஸ்டார்ட் ஆன டைமு, வெள்ளம்லாம் வரல. ரெயின் ஸ்டார்ட் ஆன டைமில் தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். ஸோ ரொம்ப தண்ணி இல்லை, கூட்டமும் கம்மியாக இருந்தனால நல்லா குளித்தோம். ஸோ அகஸ்தியர் ஃபால்ஸ்க்கு யாரும் போகணுன்னு பிளான் பண்ணிங்க அப்படின்னா த்ரீ ஓ கிளாக்கே வந்து என்ட்ரி போட்டு உள்ளே போயிடுங்க. ஏன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஃபைவ் ஓ கிளாக்கே ஆக்சுவலாக வெளியே அனுப்பி விட்ருவாங்க. ஃபைவ் ஓ கிளாக் மேலே வந்து உள்ளே குளிக்க வந்து அலோட் கிடையாது. ஸோ அதனால் யாரும் பிளான் பண்ணிங்க அப்படின்னா இந்த வெள்ளம் முடிஞ்சதுக்கு அப்புறமே எல்லோரும் போங்க. ஸோ போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய குரங்கு இருந்துச்சு. அந்த இந்த உள்ளே வந்து நிறைய மீன்லாம் கிடந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து வீடியோஸ்லாம் கண்டிப்பாக நம்ம வந்ததே கண்டென்ட்டுக்காக தான், அது இல்லாம முடியாதுல்ல. ஸோ வீடியோலாம் எடுத்துகிட்டு அழகாக குளிக்க போயாச்சு. நல்லா தண்ணி விழுந்துச்சு. சூப்பராக வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஃபோர்ஸாக இல்லாமல் ரொம்பவும் கம்மியாக இல்லாமல் மழை ஆரம்பித்த டைமுங்கனால நல்லாவே தண்ணி விழுந்தனால நல்லா குளித்தோம். கூட்டமும் குறையா இருந்துச்சு.
ஒரு ஒன் ஹவர் கிட்ட நல்லா குளிச்சுட்டு நாங்கள் வந்து சாப்பிட வந்துட்டோம். ஏன்னா மார்னிங்கே சாப்பிட்டது பசி வந்துடுச்சுன்ட்டு சாப்பிட வந்துட்டோம். அம்மா வந்து நெய்ச்சோறு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் வந்து சிக்கன் கூட்டு, தால்ச்சா, அப்புறம் மாங்காய் ஜாம். இந்த வாட்டி ஜம் சம்பலுக்கு பதிலாக மாங்காய் ஜாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் நல்லா சாப்பிட்டுட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா ஜாராவையும் எங்கள் அம்மாவையும் எங்கள் தாத்தாவையும் வந்து காரில் போட்டுட்டு நானும் எங்கள் சின்னம்மா மறுபடியும் போய் குளிச்சுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டு ஏன்னா ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சு, வெளியே போங்கன்னு பற்றி விட்டுட்டாங்க. ஸோ வரும்போது பார்த்தீங்கன்னா மேலேருந்து மலையிலேருந்து கீழே இறங்குறதையும் பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். ஸோ ஜாராவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரசிச்சுட்டு தான் ரசிச்சுட்டு வந்தான்னு தெரில, ஆனால் ஒவ்வொரு இதையும் பா சொல்கிறேன், அம்மா ட்ரீ, அம்மா மலை அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தா. சரி ஓகே, டிவி பார்க்குறதும் கூட நல்லதுதான் போல், ஃபோன் பார்க்குறதும் நிறைய வந்து விஷயம் தெரியுது அப்படின்ட்டு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக டீ குடிக்காமல் வீட்டுக்கு போக முடியாது. ஸோ ஒரு பஜ்ஜி அப்படி தேங்காய் சட்னி முக்கி சாப்பிட்டுட்டு சூப்பராக ஒரு டீ குடிச்சிட்டு டபேரா செட்டில் தந்தாங்க, அந்த டீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஒரு நாள் ட்ரிப் போனோம் போனாலும் நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறனால தான் ஒ ஒரு ஸ்பாட் ரெண்டு ஸ்பாட் மட்டும் சூஸ் பண்ணி நாங்கள் போனோம். ஒரே நாளில் மல்டிபிள் ஸ்பாட் நம்ம சூஸ் பண்ணி போனோம்னா என்ஜாய் பண்ண முடியாது. அதனால தான் ஃபஸ்ட்டு மணிமுத்தாறு மட்டும் தான் பிளான் பண்ணிச்சு. பட் அங்கே வந்தவங்க எல்லாருமே அகஸ்தியர் ஃபால்ஸ்லேயும் தண்ணி விழுது அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்கள் அங்கேயும் போனோம். கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு விலாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் டேக் கேர், பை பை.